அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Bunupaallifestyle. இன்னைக்கு வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்க சாண்ட்விச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ இந்த ரெசிபியை காட்டு. ம் இப்போ வந்து இதில் பட்டா, லவங்கம், ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன் ஃப்ளேவருக்காக. ஸோ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதில் வந்து சிக்கன், முட்டை, வெள்ளை பூண்டு, காஞ்ச மிளகாய் இதை வந்து இப்போ நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இது வந்துட்டு இப்போ ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கப்புறமா அரைக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டு சாண்ட்விச் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இது ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது எல்லாத்துலேயும் இப்போ ஒரு ஜாரில் அரைச்சிக்கலாம். சிக்கன் மட்டும் தனியாக இருக்கு. இது கூட இப்போ தயிர் க்ரீமாக இருக்கிறதுக்காக ரெண்டு சீஸ் ஸ்லைஸ் போடுறேன். இது கூட ஒரு ஆஃப் லெமன், இதோட சேர்த்து ஆரிகானோ கொஞ்சம்.
இப்போ இதை வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் சால்ட்டு மறந்துட்டேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. எங்கள் ஓரமாக வச்சுட்டு இப்போ சிக்கனை வந்து கையிலேயே நல்லா உதுத்து போட்டுக்கலாம். சுடுறா கொஞ்சம் பாஸ் பண்ணு. இது சிக்கனை இந்த அளவுக்கு உதுத்துட்டு இது கூட கேப்சிகம் க்ரீன் ரெட் அப்புறம் வெங்காயம். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ரெடி பண்ணியிருக்கிறது இதில் போட்டு இது கூட வந்து இன்னும் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சோண்டு ஆரிகனோ. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ப்ரெட் எடுத்துட்டு
கொஞ்சம் கொஞ்சமாக வை, நிறைய வைக்காத.
ம் இப்போ இது இதை வந்து இப்படியே பட்டர் போட்டு தவாலையும் ரெண்டு சைடு டோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து டோஸ்டரில் ரெடி பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து டோஸ்டர் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அது ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே இது அன்சால்டட் பட்டர் இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். ஹீட் ஆகி
ஐடியா எப்பவுமே கேட்கணும். அப்ப ஒரு பீஸ் வெளியே வந்துருந்தா பாத்தியா? பொண்டாட்டிங்களாம் புருஷன் பேச்ச கேளுங்க, அப்பதான் நீங்களா முன்னுக்கு வருவீங்க.
வாயை மூடிட்டு வேலையை பாரு.
ஒரு சாண்ட்விட்சே புருஷன் பேர்ல கேட்டு பாருங்க.
ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் வேணா இப்படி, இல்லைன்னா தவால கூட நீங்கள் நார்மலாக டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக ஹெல்த்தியாக ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான சாண்ட்விச். இது வந்து இப்போ ஆசியா கொடுத்து டேஸ்ட் பண்ண சொல்லலாம் வாங்க. சூடாக இருக்கு பார்த்து. போதும், இவ சாஸை போட்டு எல்லாருக்கும் வீட்டில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ் கண்டென்ட்ஸ் பார்க்கறதுக்கு பனுபால் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.